லக்ஷ்மணன் தினமும் இந்த இடத்துக்கு வந்து போவார். இங்கே வந்து கொஞ்ச நேரம் இருந்து தன்னோட வீட்டையும் அங்கே இருக்கிற நாற்பத்தி ரெண்டு குடும்பங்களையும் பார்த்து பெருமூச்சு விடுறது இவரோட வழக்கம். லக்ஷ்மணனும் இங்கே இருக்கிற நாற்பத்தி ரெண்டு குடும்பங்களும் பரம்பரையாக வாழ்ந்து வந்த இந்த நிலத்தை விட்டு உடனடியாக வெளியே போகணும், இல்லைனா வெளியே அனுப்பிடுவாங்க. இதுதான் லக்ஷ்மணனும் அவரோட இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரங்களும் வாழ்ந்து வர காட்மோர் தோட்டம். இந்த நிலத்தையும் தன்னோட வீட்டையும் விட்டு லக்ஷ்மணன் எதனால வெளியே போகணும்?
இந்த ஏரியா ஃபுல்லாக மண் சரிவா. எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் மாதம் பத்தாம் பத்தாந்தேதி இருபத்தெட்டாந்தேதி எங்களுக்கு அறிவித்தல் கொடுத்தாங்க இந்த ஏரியா மண் சரிவுன்னு சொல்லி. பிறகு வந்து எங்களுக்கு ஜிஎஸ் மூலியமாக வந்து அறிவித்தல் கொடுத்து எங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டாங்க. ஸ்கூலில் ரெண்டு மாதம் இருந்தோம். பிறகு என்ன செஞ்சாங்க, எங்கள் பிள்ளைகள்ட்ட படிப்பு வீணாக போயின்னு சொல்லிட்டு வீட்டுக்கே வந்துட்டோம்.
லக்ஷ்மணனோட சேர்ந்து நாற்பத்தி ரெண்டு குடும்பத்தை சேர்ந்தவங்களும் இந்த நிலத்தை விட்டு போகிறதுக்கு தயாராக தான் இருக்கிறாங்க. ஆனால்
ஒரு காட்டில் ஒரு துண்டு ஒன்று கொடுத்து வீடு கட்டுறதுக்கு டெம்பரரி செட் ஒன்று அடித்து கொடுத்தாங்க. அது க கொஞ்ச நாள் போக காற்று கூடுதலான நேரத்தில் மழை நேரத்தில் எல்லாம் பிடுங்கிட்டு போயிடுச்சு. பிடுங்கின பிறகு அங்கே ஆள் தங்க முடியாமல் அங்கே உள்ள எல்லாம் கழட்டிக்கிட்டு திரும்பவும் இங்கேயே வந்து இருக்கிறாங்க.
இங்கே இருக்கிற மக்கள் பாதுகாப்பாகவும் நிரந்தரமாகவும் வாழ்கிறதுக்கு நில உரிமையும் நிலங்களும் வீடுகளும் இல்லாததுனால தினமும் அகதிகளாக மழைக்காலத்துக்கும் வெயில் காலத்துக்கும் அங்கும் இங்குமா அலைஞ்சு திரியிறாங்க.
நைட்டுக்கு மழைன்னு ஒன்று பேஞ்சு இடி மின்னல்னு ஒன்று வந்தால் பயந்தாங்க. இந்த நேற்று இரவு கூட சரியான இடி மின்னல் எல்லாம் வந்துச்சு. எந்த பக்கம் ஓடுறது, பிள்ளைகளில் லைட் நின்றும், எந்த பக்கம் ஓடுறது ஓடியாருங்கிறது வாய்ப்பு கூட இல்லாமல் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும்.
இந்த மண்ணுக்கே உரமாகி உழைச்சவங்களுக்கு நிலமில்லைன்னு சொல்றதுல என்ன நியாயம் இருக்குது தோழர்களே?
எந்த இடத்துல இப்பயும் கூட இந்த இந்த இப்படியெல்லாம் மழை பெய்யுது, எந்த நேரத்துக்கு என்ன நடக்குங்கிறதே அந்த கடவுள் கையில் தாங்க இருக்குது. நாங்கள் அதில் தாங்க இருந்துக்கிட்டு இருக்கோம்.
லக்ஷ்மணனும் இங்கே வாழ்கிற நாற்பத்தி ரெண்டு குடும்பத்தவர்களும் பாதுகாப்பாக வாழ்கிறதுக்கான ஒரு இடத்தையும் வீட்டையும் அதுக்கான உரிமையையும் கேட்குறாங்க.
ஆண்டவர்களிடம் கேட்டாங்க, அது கிடைக்கல. ஆள்பவர்களிடமும் கேட்குறாங்க.